ஒரு நொண்டி மனிதன் கருப்பசாமியாக மாறிய ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? 11 அடி நீள நாக்கினால் அவர் செய்த அதிசயம் உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கருப்பசாமி பக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்து வட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். ஆதி காலத்தில் மனிதனாக பிறந்து தெய்வமாக மாறிய மனிதர்களே சிறு தெய்வங்களாக இன்று வரை மக்களால் வணங்கப்பட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் நொண்டி கருப்பசாமி. இந்த நொண்டி கருப்பசாமி எங்கிருந்து வந்தார், எதற்காக வந்தார் என்பதை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனால் எங்கிருந்தோ வந்தவர் இங்கே தெய்வமாக மாறி அந்த ஊர் பொதுமக்களுக்கு காவல் காத்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை பற்றி இனி விரிவாய் காண்போம். திருமங்கலத்திற்கு அருகில் உள்ள கள்ளிக்குடி பக்கத்தில் அமைந்துள்ளது ஓடைப்பட்டி என்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் நாயக்கர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய தோட்டத்தில் விளைந்த நெல், காய்கறிகள், பருப்பு போன்றவைகளை மூட்டைகளாக கட்டிக்கொண்டு மதுரையில் உள்ள சந்தைக்கு விற்பனைக்காக மாட்டு வண்டியில் ஏற்றிச் சென்று கொண்டிருந்தார். மாட்டு வண்டியில் நாயக்கர் சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய மாட்டு வண்டியை ஒரு நொண்டி மனிதன் வழிமறைக்கிறார். அவர், எனக்கு யாரும் இல்லை ஐயா, நான் ஒரு அனாதை, என்னை உங்களுடன் சேர்த்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுடனே இருந்து கொண்டு உங்கள் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்து விடுகிறேன், எனக்கு நீங்கள் 3 வே சாப்பாடு போட்டால் போதும் ஐயா என்று கேட்கிறார். உடனே நாயக்கரும் அவரை அரவணைத்துக் கொள்கிறார். இருவரும் சேர்ந்து மாட்டு வண்டியில் சென்று மதுரையில் உள்ள சந்தையில் கொண்டு சென்ற பொருட்களை விற்பனை செய்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வருகின்றனர். பிறகு நாயக்கர் அவரை வீட்டில் உள்ள ஆடு மாடுகளை பார்த்து கொண்டு உங்களால் முடிந்த வேலைகளை மட்டும் செய்து கொண்டு இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்று மாட்டுக் கொட்டகையில் வசிப்பதற்கு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்கிறார். அந்த நொண்டி மனிதரும் நாயக்கர் வீட்டில் கொடுக்கும் சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டு அந்த மாட்டுக் கொட்டகையிலேயே வசித்து வருகிறார். ஒரு நாள் நாயக்கர் வீட்டு வேலைக்காக வெளியூருக்கு சென்று விட்டார். அப்பொழுது அந்த வீட்டில் நாயக்கரின் நிறைமாத கர்ப்பிணி மகளும் வீட்டு வேலை செய்யும் நொண்டி மனிதர் மட்டுமே இருக்கின்றனர். மாலை நேரத்தில் இடியும் மின்னலுடன் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது வீட்டில் உள்ள நாயக்கரின் மகள் இடுப்பு வலியால் துடித்து அழுது கொண்டிருக்கிறாள். இந்த சத்தத்தை கேட்ட நொண்டி மனிதர் அப்பொழுது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டிற்குள் செல்வது தவறு என்பதை அறிந்து வெளியிலேயே நின்று கொண்டிருக்கிறார். அந்த வீட்டினுள் உள்ள மண்ணெண்ணெய் விளக்கு திரி சரியாக தூண்டப்படாமல் இருந்ததால் அணையும் நிலைக்கு செல்ல தயாரானது. இதனை பார்த்து கொண்டிருந்த அந்த நொண்டி மனிதர் வாசலிலேயே நின்று கொண்டு தன்னுடைய நாக்கை 11 அடி தூரத்திற்கு நீட்டி அந்த மண்ணெண்ணெய் விளக்கில் உள்ள திரியை தூண்டிவிடுகிறார். அப்பொழுது அந்த திரி நன்றாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
வெளியூருக்குச் சென்ற நாயக்கர் வீடு திரும்பிய பிறகு இந்த நிகழ்வை பார்த்து பயந்து போனார். பிறகு தன்னுடைய மகளை மருத்துவமனையில் நல்லபடியாக சேர்த்தார். தன்னுடைய மகளுக்கு இனிதே பிரசவம் நடந்து முடிந்தது. நாயக்கர் நொண்டி மனிதரை, நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், நீங்கள் சாதாரண மனிதராக தெரியவில்லையே என்று கேட்டார். அதற்கு அந்த நொண்டி மனிதர், நான் தான் நொண்டி கருப்பன். இந்த ஊரில் கோயில் கொண்டு குடியிருப்பதற்காக வந்துள்ளேன். இந்த ஊரில் உள்ள வலகுருநாதர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக இருந்து கொண்டு இந்த ஊர் மக்களை காப்பாற்றுவதற்காகவே இந்த ஊர் எல்லைக்கு வந்துள்ளேன். இந்த ஊர் மக்கள் அனைவரும் எனக்கு கோயில் எழுப்பி என்னை வணங்கி வந்தால் உங்களை காத்து நிற்பேன் என்று பலத்த சத்தத்துடன் சிரித்துக்கொண்டே கூறினார். பிறகு வலகுருநாதர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கும் திசையை நோக்கிச் சென்று காற்றுடன் கலந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த ஓடைப்பட்டி கிராமத்தில் இருக்கும் மக்கள் வருடம் தோறும் மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று பொங்கல் திருவிழாவை கொண்டாடுகின்றனர். நொண்டி கருப்பனுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த நாயக்கர் வீட்டிலிருந்து ஒரு கருப்பசாமி சிலையை செய்து அங்கேயே கண் திறந்து அதனை ஊர் சுற்றி வந்து கோவிலினுள் இறக்கி வைத்து அந்த கருப்பசாமியை வருடந்தோறும் வணங்குகின்றனர். இந்த பொங்கல் திருவிழாவில் நொண்டி கருப்பனுக்கு அக்னி சட்டி எடுத்தல், அழகு குத்துதல், பொங்கல் வைத்தல், கிடாய் வெட்டுதல் போன்ற சடங்குகளை செய்கின்றனர். இந்த நொண்டி கருப்பன் கோவிலில் பிள்ளை இல்லாத பெண்கள் வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு உடனடியாக பிள்ளை பிறக்கும் என்று நம்பப்படுகிறது. மற்றும் இந்த கோவிலில் குடிக்கு அடிமையானவர்கள் வந்து வேண்டிக் கொண்டால் அந்த குடியை மறந்து விடுவார்கள் என்று அந்த ஊர் மக்களால் கூறப்படுகிறது. நோய்வாய்ப்பட்டவர்கள், கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள், இப்படி அனைத்து விதமான குடும்ப பிரச்சனைகள் உள்ள மக்கள் இந்த நொண்டி கருப்பன் கோவிலுக்கு வந்து தன்னுடைய குறைகளை சொல்லி வேண்டிக் கொண்டால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறார் என்று அந்த ஊர் மக்களால் பேசப்படுகிறது. இதனால் இந்த ஊருக்கு பல ஊர்களில் இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மனிதராக இருந்து தெய்வமாக மாறிய இந்த நொண்டி கருப்பன் மிகவும் சக்தி வாய்ந்த சாமியாக கருதப்படுகிறது. இந்த தெய்வத்திடம் வைக்கும் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த கோவிலில் கோரிக்கை வைக்கும் மக்கள் தங்கள் கோரிக்கை நிறைவடைந்த பிறகு கிடாய் வெட்டுதல், அலகு குத்துதல், அக்கினி சட்டி ஏந்துதல் போன்ற நேர்த்தி கடனை சிறப்பாகச் செய்கின்றனர். இப்படிப்பட்ட நொண்டி கருப்பனை நாமும் வணங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்.